கஷ்டமான சூழ்நிலைகள், சிரமமான நிலைகள் இப்படி மாறி மாறி வரக்கூடியதாக மனிதனுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. சங்கையானவர்களே, எனவேதான் அல்லாஹு தாலா மனிதனுடைய வாழ்க்கைக்கு தகுந்தாற் போல, அவனுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல சில விஷயங்களை அல்லாஹு தாலா குரானின் மூலம் நமக்கு சொல்லி தந்து, அந்த பண்புகள் உங்களது வாழ்க்கையில் இருந்தால் உங்களுக்கு வருகிற இன்னல்களும் சரி, உங்களுக்கு வருகிற சந்தோஷங்களும் சரி, நன்மையாக மாறும் என்று அல்லாஹு தாலா குரானில் சொல்லுகிறார். சங்கையானவர்களே, அந்த வரிசையில் அல்லாஹு தாலா குரானில் வெற்றி என்பதை சொல்லிவிட்டு அதற்கு நான்கு வழிகளை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள், வசாபிரு, நீங்கள் சோதனைகளை சகித்து கொள்ளுங்கள், வராபித்து, ஒருவரை ஒருவர் பலப்படுத்தி கொள்ளுங்கள், வத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். சங்கையானவர்களே, எனவேதான் ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சூரா யூசுப் என்ற தனி ஒரு அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். நாம் எல்லாம் அறிந்த வரலாறு தான். 11 ஆண் மக்களை பெற்ற ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பின்னால் யூசுப் தான் நபியாக வரப்போகிறார் என்பதை அறிந்த அவர்கள் 11 ஆண் மக்களில் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது மட்டும் அதிக அன்பும் அலாதியான பிரியமும் வைத்திருக்கிறார்கள். இதை அறிந்த மற்ற மகன்களுக்கு, ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய மற்ற மகன்கள் எல்லாம் பொறாமை கொள்கிறார்கள். இறுதியாக இப்படி முடிவு செய்கிறார்கள், அவரை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று. தனது தந்தையிடம் சென்று கேட்கிறார்கள், அர்சில்கு மஅனா கதன் யர்தஅ வயல்அப் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாங்கள் ஆடு மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு போவோம், நாளை எங்களோடு யூசுஃபையும் அனுப்பி வைங்க, அவர் எங்களோட வந்தாருன்னா விளையாட்டு ஒரு குதூகலமாக இருக்கலாமே, நாங்கள் அவரை பாதுகாத்து திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுறோம். தந்திரமாக தன்னுடைய சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சென்ற மற்ற சகோதரர்கள் காட்டுக்குள் சென்று ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கிணத்துல தள்ளிடுறாங்க. நீண்ட ஒரு வரலாறு. இப்போ என்ன செஞ்சாங்கன்னா, அவர் எப்படி இறந்தாருன்னு சொல்லி அத்தாட்ட நிரூபிக்கணுமே, அதுக்காக கிணத்துல தூக்கி போடுறதுக்கு முன்னால் அவருடைய சட்டையை கழட்டிடுறாங்க. சட்டையில் கொஞ்சம் ஆட்டுடைய ரத்தத்தை கலந்து சட்டை மேலே ஆக்கிடுறாங்க, ரத்தம் படிஞ்ச மாதிரி. இப்போ திரும்ப அந்த மகன்கள் எல்லாம் இரவு நேரத்தில் வீட்டுக்கு திரும்புகிறார்கள். ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாமா, யூசுப் என்னானார், எங்கே அவரு? இப்போ மகன்கள்லாம் சொன்னாங்க, தந்தையே, யூசுஃபை நாங்கள் பாதுகாப்பாக தான் வச்சுருந்தோம், ஆனால் ஆடுகள் அங்கே இங்கேயும் போகும்போது நாங்கள் ஆடுகளை கண்காணிக்க போனதில் ஓனாய் வந்து அவர் என்ன செஞ்சதுன்னா அடித்து கொலை செஞ்சிருச்சு.
ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது உண்மையான பொய் என்பதை அறிந்திருந்தார்கள். அதனால் அவங்க சொன்ன அந்த வார்த்தையை குர்ஆன் அல்லாஹ் சொல்றா, இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலைகளையும் என்னுடைய துக்கங்களையும் அல்லாஹ்விடத்திலேயே நான் முறையிடுகிறேன், பொறுமையை நான் கையாளுகிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம். எனவே சங்கையானவர்கள், வாழ்வினுடைய எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அங்கு பொறுமை என்ற உயர்ந்த ஒரு ஆயுதம் மனிதனுடைய கையில் வந்து விடுமானால் பெரிய பெரிய சிரமங்களும் கூட அவனுக்கு சாதாரணமானதாக ஆகிவிடும். அதனால தான் சொல்றாங்க, 3 சந்தர்ப்பத்தில் மனிதனுடைய வாழ்க்கையில பொறுமை வரணுங்களாம். முதலாவது சந்தர்ப்பம், அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கும் பொறுமை தேவை. 5 நேரம் தொழுகணும்னா எல்லாரும் தொழுகிற முடியாது. யாரிடத்தில் பொறுமை என்ற அந்த தன்மை இருக்குதோ, வாங்க சொன்னோன்னு வியாபாரத்தை விட்டு வரணும், கடையை விட்டு வரணும், தொழிலை விட்டு வரணும், அதில் சில நஷ்டங்கள் வருவது போன்று தெரியும். அவர் பொறுமை காக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு தருவான் இது போனாலும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதில் பொறுமை வேண்டும். ரெண்டாவது, பாவங்களை விட்டு விலகுவதிலும் பொறுமை வேண்டும். அல்லாஹ் எதெல்லாம் தடுத்திருக்கிறானோ அது போன்ற விஷயங்களை விட்டு மனிதன் தவிர்ந்து கொள்வதிலும் மனிதனுக்கு பொறுமை வேண்டும். மூன்றாவது அல்லாஹ் சொல்ற, சோதனைகளில் மனிதன் பொறுமை கொள்ள வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வல நபுலுவன்னக்கும், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம், பிஷைஇம் மினல் ஹவுஃப், பயத்தை கொண்டு நாம் உங்களை சோதிப்போம், வல் ஜூ, பசியை கொண்டு உங்களை நாம் சோதிப்போம், வ நக்ஸிம் மினல் அம்வால், பொருளாதார நஷ்டத்தை கொண்டு உங்களை சோதிப்போம், வல் அன்ஃபுஸ், உயிர் சேதங்களை கொண்டு உங்களை சோதிப்போம், வ பஷ்ஷிரி சாபிரீன். இதில் எல்லாம் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த பொறுமையாளிகளுக்கு சுப செய்தி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதனாலதான் குர்ஆன்ல ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பொறுமை என்ற அந்த தன்மையை பாராட்டி கிட்டத்தட்ட 70 இடங்கள்ல அல்லாஹு தாலா சொல்றானாமா. மற்ற எந்த தன்மையுமே அல்லாஹ் இவ்வளவு சொல்லலை, ஆனால் பொறுமையை பற்றி 70 இடங்களில் அதை பாராட்டி அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே சங்கையானவர்களே, பொறுமை என்பது அவ்வளவு உயர்வான ஒரு தன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. புகாரியில் ஒரு அழகான ஒரு ஹதீஸ் வருது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சுவையான ஒரு சம்பவம். அவங்க ஊர்ல ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கேட்குறாங்க, இந்த ஊர்ல சிறந்த அறிவாளி யாரு? அவர் ஒரு அல்லாஹ்வினுடைய நபி. அவர் அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்குன்னு, அல்லாஹ் தான் எல்லாம் அறிஞ்சவன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை மறந்துட்டார். அவர் சொன்னார், நான் தான் அறிவாளி. இவர் சொன்ன இந்த பதில் அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. அல்லாஹ் சொன்னானாமா, மூசாவே, உன்னை விட அறிவாளி ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை போனீங்கன்னா என்ன செய்யலாம், நிறைய உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கலாம். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ், எங்கே போய் அவரை சந்திக்கிறது?
உணவுகள் கட்டு சாதங்களை எடுத்துக்கொண்டு போய்கிட்டே இருங்க. எங்கே உங்கள் உணவு முடியுதோ அங்கே அவர் இருப்பார். யாருன்னு தெரியாது, எந்த இடமும் தெரியாது, இதுதான் அடையாளம். உணவு கட்டிட்டு போக வேண்டியது, எங்கே உணவு முடியுதோ அங்கே அவர் இருப்பார். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பணியாளரோடு தேவையான உணவுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளை போகிறாங்க. இப்போ ஊருக்குள்ளே பொதுவாக ஒருத்தர் போகிறாருன்னா கேட்போம்ல, எங்கேங்க கிளம்பிட்டீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னார், யார் சிறந்த அறிவாளி, நான் தான் சொன்னார். இப்போ சொன்னார், எங்கே போகிறீங்க தெரியல, யாரை பார்க்க போகிறீங்க தெரியல. பாருங்க, அல்லாஹ் எவ்வளோ சக்தி மிக்கவன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் தான் அறிவாளின்னு சொன்னவரை சில நிமிட துளிகள் ஒன்றுமே தெரியாதுன்னு நல்லா சொல்ல வச்சான். இப்போ போகிறாரு, என்ன செய்கிறாங்க, கடல் கரை ஓரமாக போகிறார்கள். உணவுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போகிறாங்க. மீன் வச்சிருக்கிறாங்க. ஒரு பாறையில் ஓய்வெடுக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இப்போ சிக்னலே அவங்களுக்கு அடையாளமே என்னென்னா, எங்கே வந்து உங்கள் மீன் காணாமல் போயிருதோ அங்கே அவரை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீன் கூடையிலிருந்து குதிச்சிருது, ஆனால் அந்த வேலையால் சொல்ல மறந்துடுறாரு. மறுபடியும் இவங்க கொஞ்ச நேரம் களைப்பாரிட்டு மறுபடியும் பிரயாணத்தை தொடர்றாங்க. அப்போ ஞாபகம் வந்து சொல்கிறாரு, அந்த பாறையில் உட்காந்து நம்ம ஓய்வு எடுத்தோமே அங்கேயே என்னாச்சுன்னா மீன் தப்பிச்சிருச்சு. ஆனால் அது சொல்லியிருக்க வேண்டாமா, திரும்ப திரும்ப வர்றாங்க. வந்து பார்த்தா அங்கே ஹஜரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அல்லாஹ் என்னை அனுப்பிச்சு வச்சான், எனக்கு தெரியாத சில விஷயங்கள் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான், அதை நான் என்ன செய்யணும், உங்களிடத்திலிருந்து தெரிஞ்சுக்கணும். ஹசரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மூசாவே, என்னோடு நீங்கள் இருப்பதாக இருந்தால் பொறுமையாக இருக்கணும், உங்களால் பொறுமையாக இருக்க முடியும்னா இருங்க. அவரும் சொன்னார், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாட்னா நான் பொறுமையாக இருக்கிறேன். இப்போ அவங்களுடைய பிரயாணம் தொடருது. மூணு பேரும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பணியாளர் பேசிக்கிட்டே போகிறாங்க. கடற்கரையை கடக்க வேண்டிய, கடலை கடக்க வேண்டிய தேவை வருது. வந்த எல்லா கப்பலுமே ஃபுல்லாக வருது, இவங்களுக்கு இடமே இல்லை, நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஒரே ஒரு கப்பல் வருது, கேட்குறாங்க, எங்களையும் ஏற்றிக்கிறீங்களா? அந்த கப்பலுக்கு யார் ஓனர்னா ஹிதர் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரிஞ்சவங்க. இப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, சரி நாங்கள் ஏற்றிக்கிற வாங்க, காசு எது நீங்கள் தரவே வேணாம், ஃப்ரீயாகவே நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், தெரிஞ்சவர்னால. இப்போ கப்பல் போய்கிட்டே இருக்குது, கரையை ஒதுங்குகிறது. கரை ஒதுங்கும் போது ஹஜரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த கப்பலை என்ன செய்கிறாங்கன்னா, இருந்த ஒரு பலகை ஒன்றை உடைச்சிடுறாங்க, வேணும்னே உடைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபம் வந்துடுது.
ஏங்க கப்பலே கரையை ஒதுங்குற கிடைக்காம அவ்வளோ நேரம் நின்னோம், இவங்க காசே வேணாம்னு நமக்கு உதவி செஞ்சு கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க கப்பலையே இப்படி பழுதாக்குறீங்களே, இப்படி உடச்சி போட்டீங்களே, இனி அடுத்து போனால் என்ன ஆயிரு, தண்ணி உள்ளே வந்து மூழ்கிடுவாங்களே. ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் ஆரம்பத்திலேயே என்ன சொன்னேன், என்னோடு இருக்கணும்னா நீங்கள் பொறுமையாக இருக்கணும், உங்களால் இருக்க முடியாது, நீங்கள் கிளம்புங்க. இல்லை இல்லை நான் பொறுமையாக இருந்துக்கிறேன், இனி எது செஞ்சாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன். இப்போ மறுபடியும் என்ன செய்கிறாங்க, இறங்கிட்டாங்க, கடற்கரையில் இறங்கியாச்சு. இறங்கி அப்படியே ஊருக்குள்ளே போய்கிட்டே இருக்கிறாங்க. போனால் ஒரு வாலிபர், அழகான ஒரு பையன் விளையாண்டுட்டு இருக்கிறார் குழந்தைகளோட. ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த பையனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு ஓங்கி ஒரே அறை, அந்த பையன் அதே இடத்துல விழுந்து மௌத்தாயிடுறாரு. மறுபடியும் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபம் வந்துடுது, என்னங்க சும்மா விளையாண்டுட்டு இருந்த பையனை பிடிச்சி அடித்து கொண்டுட்டீங்களே. ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் தான் சொன்னனே, என்னோடு இருக்கிறோம்னா கேள்வி கேட்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். சரிங்க நான் அமைதியாக இருந்துக்கிறேன். மறுபடியும் போகிறாங்க, ஒரு ஊருக்குள்ளே நுழையிறாங்க. அன்றைக்கு பொதுவாக ஒரு வழமை இருந்தது, ஊருக்குள்ளே ஒருத்தர் புதுசாக யாராவது வர்றாங்கன்னு சொன்னால் 3 நாள் அவங்களுக்கு உணவும் தங்குறதுக்கு இடமும் கொடுப்பாங்களாம். இது ஒரு வழமை. இப்போ இவங்க 3 பேர் ஊருக்குள்ளே போகிறாங்க, அங்கே யாரும் இவங்களை கேட்கறதுக்கே ஆளே இல்லை. இப்போ ஹசரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அங்கே ஒரு உடஞ்ச செவுரை ஒன்றை பார்க்குறாங்க, கீழே விழுகிற நிலைமையில் இருக்குது. 3 பேர் போய் ஹசரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வாங்க அந்த செவுரை சரி பண்ணலாம். சரி பண்ணுறாங்க. பண்ணிட்டானா அந்த செவுருக்கு யாரும் சொந்தக்காரங்களோ அவங்ககிட்ட எந்த கூலியும் வாங்கலை. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கூலி கூட வாங்கியிருக்கலாமே, பாருங்க நம்ம இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கிறோம், நம்மளை யாருமே ஒன்றும் கேட்கல, கண்ணியம் படுத்தலாமே, ஏன் சும்மா வேலை செய்யணும்? இப்போ ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மூசாவே இனி நீங்கள் என்ன செய்ய முடியாது, என்னோட நீங்கள் தொடர முடியாது, சும்மா என்ன செய்கிறீங்க, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபம் வந்துருச்சு, இல்லை இல்லை நானும் இனி என்ன செய்ய மாட்டேன், உங்களோட இருக்கிறதா இல்லை, நானும் போயிடுறேன், ஆனால் என்ன நீங்கள் செஞ்ச அந்த 3 விஷயத்துக்கு எனக்கு பதில் சொன்னால் தான் நான் போவேன். முதல் விஷயம், ஏழை கப்பல் ஒன்று வந்தது, நமக்கு உதவி செஞ்சாங்க, அதவே நீங்கள் பழுதாக்குறீங்களே, ஏன் அப்படி செஞ்சீங்க? ரெண்டாவது, அந்த பையன் எதுவுமே செய்யல, விளையாண்டுட்டு இருந்தார், அவரை பிடிச்சி அடிச்சிங்களே, எதுக்கு அடித்து கொலை பண்ணீங்க? மூணாவது இந்த விஷயம், நம்மளை யாருமே கேட்கல, சும்மா இருக்கிறவங்களை அடிக்கிறீங்க, நம்மளை யாருமே கேட்கல, அவங்களுக்கு உபகாரம் செய்கிறீங்களே எதனால? ஹசரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொன்றுக்கா பதில் சொன்னாங்களாமா. நம்ம அந்த கப்பலில் ஏறி வந்தோமே, அந்த கடற்கரை ஓரமாக ஒரு அரசன், அந்த அரசனுக்கு சொந்தமான ஊரு தான் அது. அவன் அநியாயக்கார அரசன். எந்த கப்பலெல்லாம் பழுது இல்லாமல் நல்லா வருதோ அதையெல்லாம் என்ன செய்யணும், அபகரிக்கிறது தான் அவனுடைய வேலை. ஆனால் இந்த கப்பலுக்கு சொந்தக்காரங்க யாருன்னா ஏழை, அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. இப்போ பழுது இல்லாமல் இந்த கப்பல் கரை ஒதுங்குச்சுன்னா என்ன செய்வான், அவங்ககிட்ட இருந்து அநியாயமாக பறிச்சுக்குவான். அதனால தான் அல்லாஹ்வுடைய கட்டளை, அந்த அநியாயக்கார அரசனுக்கு இந்த ஏழைகளுடைய சொத்து போய் சேர்ந்துடக்கூடாது, அதை தடுங்க, அதுக்கு இப்படி ஒரு முறையை அல்லாஹ் சொன்னா அதைத்தான் நான் செஞ்சேன். அடுத்து ரெண்டாவதாக கேட்டாங்க, அந்த அழகான வாலிபனை அடிச்சு கொண்டீங்களே எதனால? இவன் என்னன்னா காஃபிர், இவனுடைய பெற்றோர்கள் முஸ்லீம், பின்னால் இவன் வளர்ந்துட்டான்னா என்ன செய்வான்னா அந்த பெற்றோர்களுக்கு நோவினை தருவான். அதனால் அல்லாஹுடைய கட்டளை என்ன, இவனுடைய தக்தீரை முடிக்கணும்னு சொல்லி, அதனால தான் நான் அப்படி செஞ்சேன். அடுத்து மூணாவதா, நம்மளை கண்டுக்கவே இல்லை, அந்த ஊருக்கு உபகாரம் செய்கிறீங்களே என்ன காரணம்? சொன்னாங்களாம்மா, அந்த செவுரு இடிஞ்சு விழுகிற மாதிரி இருந்தது, அது கீழே புதையல் ஒன்று இருக்குது. அந்த புதையல் யாருக்கு சொந்தமானதுன்னா சில அனாதை குழந்தைகளுக்கு சொந்தமானது. அந்த விட்டுட்டு போனாங்களே அந்த புதையல், அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அவங்க ரொம்ப சாலிகானவர்கள், நல்லவங்க, இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வாழ்ந்தவங்க. அவங்க ஆயுள் முடிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்காக சேர்த்து வச்ச சொத்து தான் அந்த செவுத்து கீழே இருக்குது. இப்போ அந்த செவுரு கீழே விழுந்ததுன்னா புதையல் தெரிஞ்சு அதை மற்றவங்க அபகரிச்சிருவாங்க. அதனால் அல்லாஹ்வுடைய கட்டளை என்னன்னா அதை மறைக்கணும்னு சொல்லி, அதனால தான் நான் போய் செஞ்சேன். இப்போ ஹசரத் இந்த ஹதீஸ் அறிவிக்கிற அறிவிப்பாளர் சொல்கிறாரு, ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும் இந்த மூணு விஷயங்களை பார்த்து பொறுமையோடு இருந்திருந்தார்கள் என்றால் இந்த சம்பவங்கள் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்த இந்த சந்திப்பிலிருந்து சமுதாயத்திற்கு நிறைய பாடங்களும் படிப்பினைகளும் கிடைத்திருக்கும். ஆனால் அவங்களுடைய அந்த பொறுமை இல்லை, அதனால என்ன ஆச்சுன்னு சொன்னால் அது பிரிவுக்கு ஒரு காரணமாக ஆகிவிட்டது. எனவே சங்கையானவர்களே, ஒரு மனிதனுடைய எல்லா விஷயங்களுமே அது எதுவாக இருந்தாலும் சரி, எதை அடைய வேண்டுமாக இருந்தாலும் சரி, அங்கு பொறுமை என்ற அந்த விஷயம் இல்லை. மனுஷன் ரொம்ப அவசரப்படுறவனாக இருந்தான்னு சொன்னால் அவனுக்கு வர வேண்டிய நலவுகள், அவனுக்கு வர வேண்டிய லாபகரமான விஷயங்கள் அவனது பொறுமையின்மையின் காரணமாக அது தடையாக ஆகக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான் குர்ஆன் அல்லாஹ் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல சொல்ல, பல இடங்களில் அல்லாஹு தாலா பொறுமையை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறான். பொறுமைனா என்ன? சபுர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. அதனுடைய அர்த்தமே என்னன்னா சகித்து கொள்ளுதல், தடுத்தல். இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தருக்கு ஆற்றல் இருக்குது, அந்த இடத்துல அவர் என்ன வேணாலும் செய்ய முடியும், அப்படிப்பட்ட சக்தி இருக்கிறது. அந்த இடத்துல கூட அவர் சகிச்சுக்கிட்டு மென்னு முழுங்குறாரு, இதுக்கு பேர் தான் உண்மையான பொறுமையாம். எனவே சங்கையானவர்கள், அந்த பொறுமை நம்மிடத்தில் வர வேண்டும். பொறுமைன்னா இன்னொன்று என்னங்க, என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் நான் பொறுமையாக இருந்துக்கிறேன்னா இது பொறுமை இல்லை. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, நபிசல்லா அலிஸ்லாம் அவங்களுடைய காலத்தில் ஒரு பெண்மணி இருந்தாங்க.
அந்த பெண்மணியினுடைய சிறு குழந்தை மௌத்தாயிருது. அந்த அம்மானால அந்த துக்கம் தாங்க முடியல. குழந்தைய போய் அடக்கம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த அம்மா நேராக அந்த குழந்தைய அடக்கம் செஞ்ச இடத்துக்கே போயிட்டாங்க. போய் தேம்பி தேம்பி அழுகிறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியாக போகிறாங்க. போகும்போது அந்த அம்மாவுடைய அந்த ஒப்பாரி அழுகையை பார்த்த நபி அவங்க போய் சொன்னாங்க, என்ன செய்யுங்க, அல்லாஹ் வந்து யாருக்கு உயிரை கொடுக்குறான் எடுக்கிறான், இதெல்லாம் அவனுடைய கையில் இருக்குது, அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, பொறுமையாக இருங்க. அந்த அம்மா சொன்னாங்க, உங்களுக்கு வந்தால் தெரியும். அந்த அம்மா திரும்பி பார்க்கல, தன்னிடத்தில் வந்து பேசுவது நபி என்பதை அவங்க பார்க்கல, கோபத்தில் அவங்களும் பேசிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் சொல்ல போயிடுறாங்க. இப்போ பின்னால் வந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இப்போ உங்ககிட்ட வந்து பேசுனது யாருன்னா நபி சொன்னாங்க. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு தெரியும் நம்மகிட்ட பேசுனது நபி தானா, நேராக நம்ம நபியவே எதிர்த்து பேசிட்டோமே நபியுடைய வீட்டுக்கே போயிடுறாங்க. போய் சொன்னாங்க, யாரை சொல்ல என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் தான் வந்து பேசுகிறீங்கன்னு நான் பார்க்கவே இல்லை, ஏதோ கவலை துக்கத்தில் நான் பேசிட்டு நான் இப்போ பொறுமையாக இருந்துக்கிறேன். நபி அவங்க சொன்னாங்களாமா, இன்னம சபரு இந்த சதமத்தில் ஊலா, பொறுமை என்பது என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் நான் எல்லாம் முடிஞ்ச பிறகு பொறுமையாக இரு, அதுக்கு பேர் பொறுமை. ஆரம்பத்திலேயே சோதனை கஷ்டங்கள் வருகிற போது அதன் ஆரம்பத்திலேயே பொறுமை மேற்கொள்வதுதான் உண்மையான பொறுமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாமா. எனவே சங்கையானவர்களே, பொறுமை என்பது அவ்வளோ உயர்ந்த அழகான ஒரு குணமாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அதை கொண்டு வரணும், அந்த பொறுமையை கொண்டு வர வேண்டும். அதனால தான் ஒவ்வொரு நன்மையான விஷயங்களுக்குண்டான கூலியை குரானில் ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். தொழுதா என்ன நன்மை, ஹஜ்ஜு செஞ்சால் என்ன நன்மை, தான தர்மம் செய்கிறார் அவருக்கு என்ன நன்மை, எல்லாமே வந்திருக்குது தெளிவாக, இது இதுக்கு இந்தந்த நன்மை. ஆனால் பொறுமையை பற்றி வரும்போது மட்டும் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், இன்னமா யுவஃபஸ் சபுரு, அதாவது பொறுமைக்குண்டான கூலி பிகைரி ஹிசாப், அதற்கு அல்லாஹ் சொல்ற கணக்கில்லாத கூலியை நான் தருகிறேன். மற்ற நன்மைக்கெல்லாம் கூலி இதுதான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். பொறுமைக்கு அல்லாஹ் சொல்ற கணக்கில்லாம நான் கூலியை தர்றேன். இமாம் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லா என்ற பெரிய ஒரு ஆலிம் இந்த குரானுடைய இந்த வசனத்தை வச்சு சொல்கிறாங்க, எவ்வளோ ஒரு மனுஷன் பொறுமையாக இருக்கணும், அதுக்கு எவ்வளவு எல்லை, எப்படி அல்லாஹ் பொறுமைக்குண்டான கூலிக்கு சொல்கிறானோ பிகைரி ஹிசாப், கணக்கே இல்லாமல் நான் கூலி தரேன்னு அல்லாஹ் சொல்கிறானோ அந்த மாதிரி பொறுமைக்கு கணக்கே இல்லைங்களாமா. எவ்வளவு மனுஷனால் பொறுமையாக இருக்க முடியுமோ அவ்வளவு பொறுமையாக இருக்கணுமாம். அதனால் தமிழில் கூட சொல்லுவாங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
அது உண்மைதான், ஹதீஸில் வரக்கூடிய விஷயங்கள் தான், குர்ஆனினுடைய வசனங்கள் சொல்லக்கூடிய கருத்தை தான் தமிழில் அந்த மாதிரி சொல்லப்படுகிறது. எனவே சங்கையானவர்களே, பொறுமை என்பது அவ்வளவு உயர்வான ஒரு குணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்றான், நன்மையான விஷயங்களை சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான். ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல வந்த மிகப்பெரிய அறிஞர். அவருடைய மகனுக்கு அவங்க செஞ்ச பல்வேறு உபதேசங்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற. தனி ஒரு சூறாவே வருது, சூரத்து லுக்மான், தனி ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசங்களை அல்லாஹ் சொல்றான். அதுல ஒரு உபதேசம் இதை சொன்னாங்களாம, யா புனை, ஓ மகனே, அகிமிஸ் ஸலாத்த, தொழுகையை பேணுதலாக நீங்க தொழுங்க, அதே மாதிரி நன்மை ஏவி தீமையை தடுங்க, வஸ்பிர் அலாமா அசாபக், உங்களுக்கு வருகிற சோதனைகள் கஷ்டங்களின் போது நீங்கள் பொறுமையாக இருங்கள். எனவே சங்கையானவர்களே, பொறுமை என்பது அவ்வளவு உயர்ந்த ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா நிலைமைகளிலும் அந்த பொறுமை என்ற அந்த உயர்ந்த விஷயத்தை அல்லாஹ்